இப்ப நான் சொல்றதுல இருந்து இவர் பேசியிருப்பாரா மாட்டாரா நீங்களே முடிவு பண்ணுங்க.
இந்த வீடியோ பாருங்க.
இப்ப நான் சொல்றேன், நீ உன் மனைவியுடன் கலவி செய்யக்கூடாது என்பதற்கும் நீ மது அருந்தக்கூடாது என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நான் கேட்கிறேன். ஒண்ணு, மது விலக்கு என்பது ஒரு அதிகார, இந்த மது விலக்கு விட்டு தருவோம். பெண்களை பத்தி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை. கற்பு, களவு என்ற சொற்களும் புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே. ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருத்தனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே. எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்துக் கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. இல்வாழ்க்கை என்பது மூடத்தனமே. உலக நோக்கை கெடுப்பது இல்லறம். திருமணம் இயற்கைக்கு முரணானது. இல்வாழ்க்கை, குடும்பம் என்பதெல்லாம் காட்டுமிராண்டி காலத்துக்கு பொருந்தும், தற்காலத்துக்கு பொருந்தாது. பிள்ளை பெற்றுக் கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஒன்று சொல்றாரு கேட்டுங்க. ஒளி காளைகளைப் போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக் கொண்டு உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். இதோட அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு மதுரையில ஒரு காளை இருக்குது, ஆண்டிப்பட்டியில ஒரு மாடு இருக்குது. அந்த அந்த காளை தான் நல்ல ஒரு நல்ல காளை. அந்த காளையை கூட்டு வருவாங்க. ஆண்டிப்பட்டியில ஒரு 10 மாடு இருக்கும். செனை பிடிக்க வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மாடு போயிடும், அந்த காளை போயிடும். போன பிறகு அது பிறக்கிற குழந்தைக்கு அப்ப யாரும் தெரியாது, எந்த காலை கூட இருந்தோம் அந்த அந்த பெண் காளைக்கும் தெரியாது. இப்படி இந்த சமூகம் இருக்கணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னவர் வந்து அதை சொல்லி பார மாட்டா. நீ யார் வேணாலும் படிச்சு வந்ததா? இப்ப இந்த 14 விஷயம் இருக்குது. இப்ப இந்த 14 இருந்து சொல்லுங்க, இல்ல கடைசியா அந்த காலை உதாரணத்துல சொல்லுங்க. அவர் சொல்லி வர மாட்டாரா? பழைய விஷயம், பழைய விஷயத்தை நான் பழைய விஷயத்தை ஒரு சின்ன பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்கறதுனால தான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிறை வச்சிருக்காங்க. திருக்குறள்ல வந்து பேருந்துகள் எல்லாம் எழுதி வச்சிருக்கோம். அது மாதிரி இந்த பெரியார் பொன்மொழிகள் எழுதி வைப்போமா? எழுதி வைக்கிறதுக்கு இந்த அரசு தயாரா? பொன்மொழிகள் தானே எழுதி வைங்க. கேவலமான பேச்செல்லாம் வந்துட்டு ஒருத்தர் பேசிவிட்டு அவர் இந்த தலைவரா எந்த தமிழினத்துக்கு திணிக்கிறது நீங்க?